பேரு சொல்லு.
ஆ? சச்சின் டெண்டுல்கர். ஏய், வேலையை பாரு.
தமிழ் மேட்ரிமோனில ரெஜிஸ்டர் பண்ணணும். உன் டேட் ஆஃப் பர்த், இமெயில் ஐடிலாம் சொல்லு.
இப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட கேக்குற?
உனக்கு பொண்ணு பார்க்க வேணாமா?
பொண்ணு கிடைக்கும், ஆனா உன்ன மாதிரி கிடைக்குமா?
என்னை விட பெட்டராவே கிடைக்கும்.
ஆ.
இதுல உனக்கு பிடிச்ச பொண்ணு செலக்ட் பண்ணு. அவளை நான் உனக்கு ஓகே பண்ணி கொடுத்துடுறேன். அதுக்கப்புறம் நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஆ, ஓகே.
முருகா.
அப்படி போடாத, மாத்து. டே, ஃப்ராடு தனம் பண்றியா? கரெக்டா பண்ணு.
கார்த்தி, கோல்ட் மெம்பர்ஷிப் போட்டுக்கிறியா இல்ல பிளாட்டினம் மெம்பர்ஷிப் போட்டுக்கிறியா?
ம். ஆ, ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்?
கோல்ட்னா 5000, பிளாட்டினம்னா 50,000.
ஓ, அப்ப நல்லா நல்லா பிளாட்டினமாவே போட்டுக்கோ.
சரி, உன் கார்டு கொடு.
காடா நான் எது கொடுக்கணும்?
அப்படின்னா எப்படி பணம் கட்டுறது?
நீ கட்டு.
நான் ஏன் கட்டணும்?
நீ தான் கட்டணும். ஐஷு, இப்ப நான் உன்கிட்ட ஒரு 500 ரூபா கொடுக்குறேன். அதை நீ
எப்ப சாமி போதும், நானே கட்டிக்கிறேன்.
ம்.
நானே அப்பா அம்மா இல்லாம கஷ்டப்பட்டு காசு சம்பாதிச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன இப்படி கஷ்டப்படுத்துறியே?
I want more emotion.
Register பண்ணியாச்சு.
அப்படி போடு.
50,000 ரூபாய் அவுட். சந்தோஷமா கிளம்பு.
எனக்கு பொண்ணு பார்த்து கொடுக்குற வரைக்கும் இந்த சூசைட் கீசைட் எல்லாம் ட்ரை பண்ற வேலை வச்சுக்காத. தொங்க விட்டுருவான். எனக்கு பார்த்து கொடுத்து நீ என்ன வேணா பண்ணிக்கோ. வாச்சா.